இன்று தை அமாவாசை. பித்ரு லோகம் செல்லும் முன்னோர்களின் ஆசியை பெற தவறாதீர்கள். இன்று தை அமாவாசை. இந்நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்களையும் தானங்களையும் நம் முன்னோர்கள் நேரடியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஐதீகம். இந்நாள் நம் முன்னோர்கள் நம்மை ஆசிர்வதித்து மீண்டும் பித்ரு லோகத்திற்கு செல்லும் நாள் என்பதால் மிகவும் சிறப்பு பெற்றதாக உள்ளது. பித்ரு சாபம், பித்ரு தோஷம் இருப்பவர்கள் இந்நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருக்களின் ஆசியை நிச்சயம் பெறலாம். இந்த தை அமாவாசை நாளின் மகத்துவத்தையும் நாம் செய்ய வேண்டியனவற்றையும் தெரிந்து கொள்வோம் வாங்க. என்னவெல்லாம் செய்யலாம்? இந்நாளில் நம் முன்னோர்கள் நம் வீட்டு வாசலில் எள், தண்ணீர் பெறுவதற்காக காத்திருப்பார்கள். எனவே இந்நாளில் நிச்சயம் வாசலில் கோலம் போடக்கூடாது. விரதம் இருந்து அவர்களுக்கு விருப்பமான உணவு சமைக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் இந்நாளில் யாரையும் கடுமையாக பேசக்கூடாது. இந்நாளில் நீர்நிலைகளான கடல், ஆறு உள்ளிட்ட இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது வழக்கம். அப்படி நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே தர்ப்பணம் கொடுத்து அதனை அருகில் உள்ள நீர்நிலைகளில் விட்டுவிடலாம். தர்ப்பணம் கொடுத்த பின் அகத்திக்கீரையை பசு மாட்டிற்கு கொடுக்க வேண்டும். அகத்திக்கீரையில் 33 கோடி தேவர்களும் வாசம் செய்வதால் நமது முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைப்பதோடு அவர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். தை அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. எனவே காகத்திற்கு இந்நாளில் சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் திருப்தியடைந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள் என்பது ஐதீகம். தர்ப்பணம் கொடுப்பதால் கிடைக்கும் பலன்கள். இந்நாளில் நாம் செய்யும் தர்ப்பணங்களும் தானங்களும் நம்முடைய பாவங்களை மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கக்கூடியது. மேலும் நாம் செய்யும் செயல்களில் ஏற்படும் தடை நீங்கி மனநிம்மதி, செல்வம், ஆரோக்கியம் போன்றவை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே இந்நாளில் நாம் செய்யும் தானம், தர்ப்பணம், புனித நீராடல், விரதம் இருத்தல் போன்றவை நமக்கு பன்மடங்கு புண்ணியத்தை தேடி தரும். ஆகையால் இந்நாளில் மறவாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து ஆசியை பெற்றிடுங்கள்.